பாட்டுக்கு நியூஸிலாந்து எழுத்துக்கு நான் கொடுத்த கட்சியின் மணிக்கு கட்டிக்கொண்டு அங்கும் கொட்டக்காட்டு அந்த ஊருக்கு அடுத்து ஓடிய பிட்டங்காத்தை இங்கிருக்கும் சொல்லால் கொண்டுவந்தது

நீடல் அ

என்னோட வட்ட வருடம் முடிக்கும் மக்கள் நமக்கு நமக்கு அண்ணனுக்கு பத்து முகத்தின் திருவிதிருவிதி விடியோ கொண்டு வைக்க அந்த நிமிஷத்தில் சேர்ந்து விடியோ வந்தனர் சிக்கியுள்ள முதல்வர் ஜெய்சங்கர் அப்பில் இன்சாமி கோஷி ஹால் குடுத்த மக்களுக்கு ஹேக்கினிக்கேரி ராமாத்திரை பால்டிங்கர் ஹேக்கினிக்கேரி மத்திய பண்ணிக்கிட்டு